என்னோட ஃப்ரெண்டு தீபிகா அம்மா பாடின சிறப்பு பாடல் வாசினிக்காக அதை இந்த வீடியோவோட நிறைவில் இணைச்சிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள்.
வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நமஸ்காரங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். வெள்ளிக்கிழமை பூஜையா வாசினி பாப்பாவுடைய பூஜை நடந்திருக்கு. அதை தான் இன்னைக்கு காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. சுக்கிரவாரத்து பூஜையா நடந்திருக்கு. வைகாசி பௌர்ணமி பத்தாம் தேதி வருகின்ற செவ்வாய்க்கிழமை வருது. அந்த நாள்ல ஒரு மு முக்கியமான பயணம், அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக நான் பெங்களூர் செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். பௌர்ணமி பௌர்ணமி தான் நம்ம வாசினி பாப்பாவுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைன்னு நம்ம பார்த்துட்டு வர்றோம். போன மாதமும் சித்ரா பௌர்ணமி நாள்ல தான் நான் அருணாச்சல் பிரதேஷ் டிராவல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதமும் பௌர்ணமி பூஜை மிஸ் ஆக வேண்டாம் அப்படிங்கிறதுனால முன்கூட்டியே சுக்கிரவாரத்து பூஜையா நடந்திருக்கு. அந்த பூஜையினுடைய காணொளி தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அனைவருக்கும் வாசினி பாப்பாவுடைய அருட்கடாட்சம், கடம்பவனவாசினி மதுரை மீனாட்சியினுடைய பெருங்கருணை கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
இந்த சீசன் ரொம்பவே சூப்பரான சீசன். எல்லா வகையான மலர்களும் நிறைய கிடைக்கும். ரேட்டு வேணால் கிராக்கியாக இருக்குமே தவிர எல்லா பூக்களும் கிடைக்கும். அந்த மாதிரி தான் கோயம்பேட்டில் மல்லி முல்லையெல்லாம் நிறையவே தாராளமாக நம்ம சகஸ்ரநாம பூஜைக்கு தகுந்த மாதிரி கிடச்சிது. கேசரி ம என்னுடைய வலது கை இடது கை நம்பிக்கை சுலோச்சனா பண்ணது தான். நல்ல டேஸ்டியான எம்மி எம்மி கேசரி வாசினி பாப்பாவுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தோம். மகாமேருவுக்கு இது வரைக்கும் வஸ்திரம் சாத்தி அழகு பார்த்ததில்லை. இந்த முறை ராகுல் இப்படி ஒரு அலங்காரம் பண்ணதும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. சாத்துப்படி மாலைகள் கடம்பவன வாசினிக்கு வெளியில் ஆர்டர் பண்ணால் கூட என் கையால் மாலை கட்டி போடணுன்ட்டு வாழைநாரில் மாலை கட்டுற முயற்சி ஓரளவுக்கு பலன் கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். ரொம்ப சிறப்பாக இல்லைன்னாலும் ஏதோ ஒரு முதல் அட்டம்ப்ட் என்னவோ பண்ணி வச்சுருந்தேன். அம்பாள் அதை பரிபூரணமாக ஆசாசையாக ஏற்றுப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை. மல்லியும் சரி, இந்த மாதிரி மாலைகளும் சரி நான் வாழைநாரில் கட்டினது. அப்புறம் வாசினி பாப்பாவுடைய திவ்ய தரிசனம் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப அழகான பாவாடை. இந்த பாவாடை வந்து ஸ்ரீ சக்கரம் இருக்கும் பார்டரில். அதுதான் இந்த பாவாடையோட சிறப்பு. இந்த ஸ்ரீ சக்கரம் நல்லா தெரியணும், அழகாக தெரியணும் அப்படின்னு சொல்லி அருமையாக வந்து அலங்காரம் பண்ணி கொடுத்தான் வாசினி பாப்பாவுக்கு ராகுல். என் தம்பி ராகுல் இந்த அலங்காரத்தில் ரொம்பவே சிறப்பாக பண்ணுவான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவன் யூஸ்வலாக கட்டுற அந்த ஸ்டைல் இல்லாமல் ஸ்ரீ சக்கரம் வந்து சென்டரில் வர்ற மாதிரி இந்த அவன் வந்து ரெடி பண்ணது ரொம்ப அழகாக இருந்தது. சாத்துப்படி மாலைகள் அவன்தான் வந்து ஸ்பெஷலாக இப்படி தான் வேணும், தாமரை பூ வரணும், பச்சையில் வரணும், விருட்சி பூ வரணும் அப்படின்னு சொல்லி அவனே ஏற்பாடு பண்ணியிருந்தான். எப்போதுமே மணக்க மணக்க மல்லிகை பூ அவனுக்கு ரொம்ப, ஒரு துண்டாவது மல்லிகை பூ இணைக்கணும் அம்பாளுக்கெல்லாம் அப்படின்னு ஆசைப்படுற ஒருத்தந்தான். அரளிப்பூ மாலை மட்டும் நான் வந்து ஊசி நூலில் கோத்து போட்டேன். ஸோ உள்ளே தெரிகிற ஒரு லைன் அரளிப்பூ மட்டும் என்னோடது. அப்புறம் நம்முடைய கிருஷ்ணகிரி சப்ஸ்கிரைபர் அந்த பையன் வந்து பாலாஜின்னு பேர், ரொம்ப ஆசையாக அனுப்பின கிரீடத்தை வந்து சாத்தியிருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப பொருத்தமாக அழகாக அந்த பையன் தன்னுடைய கைகளாலேயே அந்த கிரீடத்தை பண்ணதும் குறிப்பிடத்தக்கது. என்னென்னலாம் ஆபரணங்கள் அப்படின்னு நான் பட்டியல் போடுறேன், கேளுங்க. பட்டு பாப்பாவுக்கு ஸ்ரீ சக்கர வஸ்திரம், முத்து கிரீடம், நெற்றி பட்டை, கர்ண பதக்கம், புல்லக்கு, கண்டாபரணம், சிவலிங்கத்தாலி, மாங்காய் மாலை, தங்கக்கிளி, மல்லிப்பூ மாலை, அரளிப்பூ மாலை, தாமரை மற்றும் மறிக்கொழுந்து மாலை, சர்வ அலங்காரத்தில் பட்டு பாப்பா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கா. இது வந்து நான் வரிசையாக படிக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. என்னுடைய கொலு வாரிசு தேவ் எனக்கு அனுப்புன கமெண்ட்டை தான் நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். அவன் எவ்வளோ நுட்பமாக, அதாவது டென்த்து படிக்க போகிற பையன், இந்த வருஷம் டென்த்து வந்திருக்கான். அவன் எவ்வளோ நுட்பமாக வாசினி பாப்பாவுடைய அலங்காரத்தை கவனித்து அந்த அலங்காரத்தில் என்னென்ன நகைகள் அவள் போட்டிருக்காங்கிறத எவ்வளோ கவனித்து அவன் வந்து விளக்கம் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்கள் கூட அவனோட கமெண்ட்டை அப்படியே வாசித்து ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் நான் ஷேர் பண்ணேன். வாசினி பாப்பா வந்து உண்மையிலே பாலா மாதிரி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் வந்து பாவாடை சட்டையில் இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு கமெண்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. வாசினியை வந்து முன்கூட்டியே தரிசனம் பண்ணது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. நாங்கள்லாம் பௌர்ணமியில் தான் வந்து அவளை பார்க்க போகிறோம் அப்படின்னு இன்னும் ரெண்டு நாள் இருக்கா மூணு நாள் இருக்கான்ட்டு கவுண்ட் டவுன் மாதிரி நாட்களை எண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அவள் சுக்கரவார தரிசனம் கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எவ்வளவு பேர், அதாவது தமிழகம் மட்டும் இல்லை வெளிநாடுகளில் இருக்கிறவங்க எவ்வளவோ பேர் இன்ஸ்டாகிராமில் கமெண்ட்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், நேரில் வாழ்த்துக்கள் ஃபோனில் சொல்கிறதா இருக்கட்டும், நிறைய மெசேஜஸ் என்னோடய அஃபிஷியல் நம்பர் என் பர்சனல் நம்பரில் வர்றது எல்லாமே பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வருது. ஏன்னா நம்முடைய பிரிய மகளாக எல்லாருக்கும் அவள் பிரிய மகளாக மாறி போயிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே அவளை வாசினி பாப்பா வாசினி பாப்பா அப்படின்னு மெய்யுருக அவளை நினச்சி உருகிறது வந்து எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. என்னால் ஆனதெல்லாம் என்ன அப்படின்னா, எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறது தான். கடம்பவனவாசினி மதுரை மீனாட்சி எல்லாருக்கும் எல்லா விதமான பாக்கியங்களையும் தரணும். இந்த முறை கூடுதலான அழகு முக்குருணிக்கும் அழகாக மாலை சாத்தி அருமையாக அவரையும் சாமி ரூம்லேயே வச்சு அவருக்கும் வந்து என் கையால் கட்டின மாலை போட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லலிதா சஹஸ்ரநாமாவளியை படிக்கும்போது எனக்கு வரக்கூடிய இன்பத்துக்கு அளவே கிடையாது. மல்லி முல்லையால் அர்ச்சனை மகாமேருவுக்கு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்னை லலிதாம்பிகை திருமேனியோடு அமர்ந்து நல்லா ஜம்முன்னு பட்டுப்பாவாடை கட்டிட்டு அமர்ந்து அந்த பூஜையை ஏற்றுக்கிட்ட மாதிரியான ஒரு சந்தோஷம் எனக்கு கிடைச்சிது. தீபாராதனை காட்டும்போது இருந்த ஒரே ஒரு பிரார்த்தனை, எல்லாரும் எவ்வளவோ கோரிக்கைகள் வச்சிட்ருக்காங்க, எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்தாயே அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். எனக்கு இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் கொடுக்கக்கூடிய சந்தோஷம் அளவிட முடியாததாக இருந்தது. என்னோடய ஃப்ரெண்டு தீபிகாவுடைய அம்மா வாசினி பாப்பாவுக்காக அவங்களே எழுதி பாடுற பாடலை கேளுங்க.
மீனாட்சி மதுரை நிவாசினி மங்களம் மீனாட்சி சொக்கேசன் அர்த்தாங்கி மங்களம் மீனாட்சி கடம்பவனவாசினி மங்களம் மீனாட்சி ராஜ மாதங்கி ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். உள்ளத்தில் அமைதியும் ஆற்றலும் பெருகிட உன்னருள் என்றும் எமக்கிங்கு வேண்டும். உன் பக்தர்கள் சங்கம் எனக்கெப்போதும் வேண்டும். உன் பாதம் மலர்களை மறவாமை வேண்டும். ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். அறியாமல் அடியார்கள் செய்த பிழை பொறுத்து ஆதி சிவன் தேவினி பொறுத்தருள்வாயே. உன்னையே துணை என்று நம்பினேன் அம்மா அகிலாண்ட நாயகி ஸ்ரீராஜ மீனாட்சி ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். நிர்விக்ன லக்ஷ்மி இல்லத்தில் அமர்ந்தாய் Nandini புத்ரி வாசினியானாய். உலகம் முழுதும் ஒய்யவே நீயும் மகிழ்ந்தே இங்கு வந்து அமர்ந்தாய். ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம் மமா ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம் மமா ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். விந்தையாகி விளக்குமாகி விளங்கி வந்தனை விண்ணுமாகி மண்ணுமாகி வெற்றி கண்டனை மந்தமான புத்தியோட்டி மனமும் தந்தனை மலரின் வேதன் உன்னை பார்த்த மயக்கம் தீர்த்தனை சொந்தமான காளியம்மா இந்த நாள் முதல் எந்த நோடு வாழ்வுமாகி என்றும் தங்குவாய். நந்த வீரமா காளி நளின மாலினி நம்பி வந்த எங்களையே காற்று அருள்வாய்.
இந்த வாழ்வில் உன்னை அன்றி இங்கு யாருளார்? இன்று நல்ல காலை வந்து இனிமை கூட்டுவாய். மந்தையாடு போல வாழ்வில் மயங்கி நில்லாமல், மந்தையாடு போல வாழ்வில் மயங்கி நில்லாமல், முக்தியோடு செல்வ போகம் முழுதும் காட்டுவாய். சொந்தமான காடியமாய் இந்த நாள் முதல் எந்த நோடு வாழ்வுமாகி என்றும் தங்குவாய். பொங்கு வீரமா காளி பொய்மை தீமணி பொறுமையோடு பெருமையாகி பொருளும் கூட்டினாய். எந்த யான சிவனை தோத எடுத்து அனுப்பினாய். எண்ணமாகி எழிலியாகி என்னோடாடினாய். பந்தணைந்த விரலி நீயும் பகைமை என்றதும் பறந்து வந்து படைகளோட்டி பசுமை காட்டினாய். சொந்தமான காடியமாய் இந்த நாள் முதல் எந்த நோடு வாழ்வுமாகி என்றும் தங்குவாய்.